கேக்குதா மக்களே? நானும் போராடிட்டு இருக்கேன். வந்தல அந்த மைக்கை பிடிச்சு நானும் பேசிட்டு.
விஜய் விஜய் தேவரகொண்டா வாய்ஸ் பேசுங்க.
ஏங்க அவர் மாதிரி தமிழ் பேச சொல்லுங்க. அது நம்ம விஜய். நான் உங்களை மையத்துக்கு வர சொன்னா என்ன நீங்க மையத்துக்கு வர வச்சிருக்கீங்க? ஆல்ரெடி நம்ம பிக் பாஸ் சீசன் செவனை பார்த்துருப்பீங்க. ஒரு வீடு ரெண்டாச்சு. அந்த ரெண்டு வீட்டுல பண்ற அக்க போற எப்பா சாமி என்னால இப்ப தாங்க முடியல.
நான் ஒரு வாய்ஸ் சொல்றேன், ட்ரை பண்றீங்களா?
ஆ சொல்லு மேடம்.
S J Surya.
அவன் எல்லா வாய்ஸும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கான் இது வரைக்கும்.
ஏய் பொம்பளை சோக்கு கேக்குறானா உனக்கு? பொம்பளை சோக்கு. ஆக உலகவர் ஓவியமே உற்சாக காவியமே கோடை நிலவரே பரக.
கால் ஒரு முக்கியமான ஒரு Mimicry ஆர்டிஸ்ட். கண்டிப்பா நீங்க இவரை நிறைய டெலிவிஷன்ஸ்ல பார்த்திருப்பீங்க. K P Y top டென்ல இருந்திருக்காரு. ஜீ தமிழ்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. அண்ட் ரீசெண்டா பாத்தீங்கன்னா கலைஞர் டிவிலையும் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. So I would like to call Mister Sathish Johnny on to the stage. So ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்க. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, சதீஷ் ஒரு Mimicry ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாம is very close brother to me, brother from another mother கூட சொல்லலாம். ஸோ ரொம்ப க்ளோஸான ஒரு நண்பர்.
ஹாய் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென்ஸ், எப்படி இருக்கீங்க? ஏங்க எனர்ஜியா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொன்ன ஹாய்ன்னு சொன்னா போராட்டமா
டேய் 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 ஒரு ம ஒரு மணி நேரமா ப்ரோக்ராம் பண்ணுகிறேன், எனக்கே கை தட்டல. சும்மா வந்துட்டு கை தட்ட எப்படி கை தட்டுவாங்க?
சார்? இப்ப எப்படி பண்ற மாட்டோம் பாருங்க சார். கவிதை கோபால் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? இவ்வளவு தானா கண்டென்ட், இதுக்கு போய் போராடுமா?
இரு, நான் சொல் இளைய தளபதி ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? பாத்தியா, இது கண்டென்ட்.
தலை ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க?
தல தோனி ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? கிரிக்கெட்ரா?
சன்னி லியோன் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? எப்படி பாத்தியா, ரெண்டே ரெண்டு தான்.
இது வந்து எல்லாரும் தாய் குலங்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பேசக்கூடாது.
ஏங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் தத்தெடுத்திருக்காங்க. அந்த நல்ல விஷயத்தை பாருங்க. நான் நம்ம நல்ல விஷயத்தை போய் பேசுவோம்.
ஓகே தம்பி, தம்பி கண்டிப்பா பண்ணாப்புல.
ஓகேங்க, ஆ ரைட்டுங்க. எல்லாரும் எனர்ஜியா இருக்கீங்களா? எனர்ஜியா இருக்கீங்களா? ஒரு தடி கை தட்டலாமே. ஆ சூப்பருங்க. எல்லாரும் ஒரு செகண்ட் எழுந்து நிக்கலாமா? எல்லாருமே எழுந்து நிக்கலாமா சார்? ப்ளீஸ் சார், எல்லாரும் ஒரு செகண்ட் எழுந்துக்கலாமா? சின்ன ஒரு வார்ம் அப். பிரதர் ரெடியா? என்னன்னா எல்லாரும் எழுந்து நில்லுங்க. அதாவது பிரதர் பேக் வச்சிருக்கீங்களா? பத்திரமா அங்கேயே தான் இருக்கும், பத்திரமா சேர்ல வைக்கலாம், பிரச்சனை இல்ல. ஆ சூப்பர், வெரி குட். ஆ ரெடியா? நம்ம ஆள் மாட்டு போயிடலாம். ஜஸ்ட் ஆள் மாட்டு வலுமா வரும். Raise your hands just for shake. ஓகேவா? ரெடியா மேடம்? சார் தீவிர ஃபேன் சார். ஆ கண்டிப்பா சார். ரைஸ் ஓகேவா? நல்ல நல்ல கை தூக்கலாமா? ரெடி ரெடி எல்லாருமே ஏங்க கை தூக்கணுங்க. சூப்பர், ரெடியா? Bro D J music please.
ஐயா ரொம்ப நன்றி ஐயா, சிறப்பாக கொடுத்தாங்க. ஓகே, நம்ம வந்த வேலையை பார்க்கணும்ல. இப்போ என்னோட வேலையை பார்த்தீங்கன்னா first of all Raju bro ரொம்ப ரொம்ப thanks bro. நாடு படத்துல ரெண்டு பேரும் வந்து ஒர்க் பண்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், அண்ணன் கூட ஒர்க் பண்ணது. ஸோ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேபிள் வெப் சீரிஸ் ஹாட் ஸ்டார்ல வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரி மாமன் நடிச்சிருக்காங்க. அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப் சீரிஸ்ல என்னோட பார்ட்டும் ஒரு சின்ன பங்கா இருக்கு. ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ராஜு அண்ணாவால பண்ணியிருக்காங்க. ஸோ thanks இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணதுல. அண்ணா என் கதைக்கு போயிடுறேனே. ஓகே கண்டிப்பா ஆல் the fans. Okay நம்ம பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சதிஷ் ஜானி உங்களோட வாய்ஸ்ங்க, நான் எத்தனை வந்திருப்போம், ஒரு பத்து வாய்ஸ் எத்தனை வந்திருப்போம், நிறைய வாய்ஸ். சார் உங்களோட உங்களோட ஃபேவரட் வாய்ஸ் எத்தனை சொன்னாங்களோ அது பண்ணிடலாம், இப்பயே பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் என்னோட ஃபேவரட் வாய்ஸ் போயிடுறேன். எத்தனை பேர் விஜய் சேதுபதி சார் ஃபேன்ஸ் இருக்கீங்க?
ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ கூட்டம். நெய்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா என் செல்ல குட்டிங்க எல்லாமே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிரிக்கெட் ஆடும்போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிரிக்கெட். ஆக்சுவலி நான் நினச்சி கூட பார்க்குறது செம்மையானாங்க பசங்களா. ஏ செம கெத்துல. நான் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் பார்த்தேன், டப்பு டப்புன்னு விக்கெட் வந்தாப்புல. I like it the brother. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை பசங்க வந்திருந்தாங்க, அவங்களும் சும்மா கலக்கிட்டாங்க. ஏதோ ஸ்போர்ட்ஸ் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பிரதர். இந்த ஜேகே ஈவெண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆக்சுவலி முட்டை வந்து முட்டை வந்து ஃபீல் பண்ணுறது அஞ்சு முட்டை டப்புனு ஆப்பிட்டு போட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும். அது ஓகே பேபி கும்பல ஹாப்பி என்னாச்சு? ஃப்ரெண்டே லவ் மேட்ரு ஃபீல் ஆயிட்டாப்புல. டானிக் சாப்பிட்டா ஃபீல் கூல் ஆயிடுவார். ஓகே குழந்தைங்களா இருக்காங்க, ஸோ சென்சார் போயிடுச்சுங்க. இதே மாதிரி தாங்க நம்ம லியோல சென்சார் பண்ணிட்டாங்க. Okay thank you. Next sir, next sir sir நான் உங்ககிட்டே வரேன் சார். நான் ஸ்ட்ரைட்டா வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கிருந்து இறங்கி பண்றது தான். டாக்டர் மூவி பார்த்துருப்பீங்க கண்டிப்பா. டாக்டர் மூவி வந்து பார்த்தா ரெட் கிங்ஸ் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. சார்
ஐயோ இவனே நான் நினைச்சு கூட பார்க்கல, ஒரு மாதிரி அங்கிருந்து பார்க்கும்போது அழகா தெரியற, கியூட்டா இருக்க. நான் சின்ன வயசுல இருந்து உன் ஃபேனு. அதுக்கு நான் இப்ப கூட எங்க இருக்கீங்க? I love you, I love you too. பல்ச்சா சொல்லும் போது கோமதி எவ்வளவு பெரிய நந்தினி இருக்கு, கண்மை வச்சு ஜாலியா இருக்க. ஓ நீ இப்படி உக்காந்து இருக்கியா? நான் கூட அப்படியே உக்காந்து இருக்கேன்னு நினைச்சேன். மீண்டும் மீண்டுமா அமைதியா எப்படி பிரதாப்?
ஆ இவர் தாங்க சார் விக்ரம் சார். எந்த விக்ரம் மேடம்? அதாவது கோத்துக்குறத்துல வந்து பார்த்தா சியான் விக்ரம் சார். உங்களுக்காக ட்ரை பண்றேன் மேடம், இப்போ ஸ்பாட்ல ட்ரை பண்றேன். ஐயோ வேலை அவளுங்க, நான் நினைச்சு கூட பார்க்கலங்க, வேலை அவளுங்க. சார் வந்து ஆடும்போது அப்படி பண்ணும்போதுலாம் எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சுங்க. இவரு ஸ்கெட்ச் படத்துல ஐயோ ஸ்கெட்ச் போட்டு சும்மா ஆர் ஒன் ஃபைவ் தூக்கும் போது வேலை ஒழுங்க. ஓகே மேடம், என்ன டக்குன்னு இப்படி சொல்ல என்ன எப்படியோ சொல்லுங்க. ஸ்கெட்ச் போட சார். சார் விக்ரம் என்ன என்ன வேணுங்க?
ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமி, சும்மா டப்பு டப்பு சுட்டு தண்ணி போயிட்டே இருப்பேன். Deputy commissioner of police Tirunelveli city.
Okay madam, okay next யாரு?
நெக்ஸ்ட் ஓகே சார், எனக்கு போன பார்த்தா நம்ம இளைய தளபதி கண்டிப்பா கூட்டணும்ல.
என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பு ரசிகர்களுக்கும் மற்றும் குட்டி குட்டி நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. யார் சொன்னதுன்னு தெரியல, சும்மா சென்னை சூப்பர் கிங்ஸ் விசில் போடுங்க நண்பா, நல்லா இருக்கு. உசு பேத்துற வேண்டிய உம்முனா கடு பேத்துற கம்முன்னு இந்த வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குமா? இது என்ன சொல்லுங்க, பயம்புத்த சொன்னாங்கன்னா பயந்து சொல்லுங்க.
ஓகே நெக்ஸ்ட் வேற தலை. உங்க எத்தனை பேர் தலை ஃபேன்ஸ் இருக்கீங்க மேடம்? ஆ ஹாய் மேடம், நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி அழகான ஒரு தேவதை. கொஞ்சம் ஸ்டேஜ் இப்படி வாங்கல, ஜஸ்ட் ஃபார் இப்படி வாங்கல. இன்னும் இங்கிலீஷா? I know English. Tamil பேசுவீங்களா? நான் நினச்சி கூட பார்க்கல, கொஞ்சம் முன்னாடி வாங்கல. ஆ கண்டிப்பாக வாங்க. ஆ இவங்களை பார்க்கும்போது எனக்கு நிறைய தோணுச்சுங்க. சின்ன வயசுல ஹமாம் சோப்பு விளம்பரத்துக்கு வந்தவங்க தாங்க நீங்க. மேடம் வாங்க மேடம், ஜஸ்ட் வாங்க மேடம். வாங்க. எல்லாருக்கும் இங்க தெரியலன்னு நினைக்கிறேன். ஸ்டேஜுக்கு வந்துருங்க, அப்படியே கொஞ்சம் கையோட வாங்களேன். வாங்க வாங்க வாங்க. மைக் கிட்ட வச்சு பேசணும். மைக் ஹலோ, மைக் இதுல கேட்கும் பாரு, சூப்பரா கேட்கும்.
இது கேக்குதா?
நல்லா கே கேக்குதுங்களா?
ஏய் கேக்குதா மக்களே? நானும் போராடிட்டு இருக்கேன். வந்தல அந்த மைக்கை பிடிச்சு நானும் பேசிட்டு.
சார் சார் விஜயகாந்த் சார் வாய்ஸ்ல அவங்க பேரை மட்டும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார். அவங்க பேரு.
அம்மாடி what is your cute name?
Ayesha.
என் தம்பி, நான் எனக்கு வயசுல ஆகல, நான் எப்பவுமே எங்க தானே. உங்க பேர் என்ன?
ஆயிஷா.
உங்க பேர் என்னன்னு கேட்டா அழுதுச்சு அழுதுச்சு சொல்லுது. என்னன்னு உங்க நேம் சொல்லுங்க.
ஆக்சுவலி எனக்கு அவர் வாய்ஸ் தான் பிடிக்கும். அவர் வாய்ஸ் பண்ணுங்க அவங்க.
தங்கச்சி ரொம்ப காமெடியா பேசுறாங்க. ஏய், நீ நடிச்ச ஒரு படத்தை தான் ஹீரோ, நான் எப்பவுமே ஹீரோ தான். என்ன சொல்ல கேக்குதா மக்களே?
செம செம.
சொல்லுங்க மேடம். மேடம் உங்களுக்கு என்ன வாய்ஸ் மேடம் வேற பிடிக்கும்?
இது தான் பிடிக்கும், இவரை தான் பிடிக்கும்.
ரொம்ப பேசினா எனக்கு அப்படியே வந்து தொண்டை கட்டு பிடிச்சிக்கும். ஓகே வேற. சரி சார், சூப்பர் ஸ்டார்.
சந்தானம் சந்தானம் வாய்ஸ் பேசுவீங்களா?
சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி ஒரு பட்டை ஜிலேபி நான் பார்த்ததே இல்லை. வந்த ஜிலேபில பட்டை ஜிலேபியா இருக்கேன். நான் கூட பார்க்கலாம் மேடம். வேற madam
Rajini sir
super star.
அதாவது இங்க வருகை தந்திருக்கும் அன்பு ரசிகர்களே மற்றும் மரியாதைக்குரிய நண்பர்களே, மிஸ்டர் ஜே கே சார் அவர்களே, நம்ம அருமையாக ஒரு எம்சி பண்ணிட்டு இருக்க மிஸ்டர் ராஜு அவர்களே, மற்றும் ஐயோ இப்ப பார்க்கும்போதே பட்டைய கலப்பு அழகா இருக்காங்களே, தேவதை மாதிரி இருக்கமா, ஒரு பார்த்து ஒரு படபடன்னு இருக்கு, ஏதோ சொல்லிட்டே இருக்க மாதிரி இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நான் வந்து இதய வலைக்கு போலான்னு இருக்கேன். சாரி, அதுக்கு முன்னாடி நான் ஷூட்டை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
செம நைஸ்.
வேற ஓகே நெக்ஸ்ட் கமல் சார் கூப்பிடணும் இல்லையா?
அதான் நீங்களே எல்லாம் சொல்லிக்கிறீங்க, நீங்களே பேசுங்க.
நீ ஏன் சொல்லுமா, நீ என்ன உனக்கு யாருமே பிடிக்கும் சொல்லுமா, பட்டு பட்டு பேசுறோம். ஆ இந்த வாய்ஸ்லாம் பேச முடியாது.
இல்ல இருங்க, உங்க வாய்ஸ்ல பேசுங்க.
ஆ என் வாய்ஸுங்க, ஏங்க என் வாய்ஸ் எப்படிங்க இருக்கு? I love you. இந்தங்க சொல்லு மேடம், உங்களுக்கு என்ன வேற என்ன வாய்ஸ் பிடிக்கும்?
துல்கர் சல்மான் வாய்ஸ் பேசுவீங்களா?
துல்கர் சல்மான் இவங்க ஃப்ரெண்டு வாய்ஸ், இவங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கும்? பக்கத்து
விஜய் விஜய் தேவரகொண்டா வாய்ஸ் பேசுங்க.
ஏங்க அவர் தமிழ் பேச சொல்லுங்க, அது நம்ம விஜய் தேவரகொண்டா எதோ கொண்டு வரலாம்.
சரி, கமல் சார் வாய்ஸ் பேசுங்க.
பொதுவாக எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் நான் போவது கிடையாது. இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு மக்களை பார்ப்பதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உங்களை மையத்துக்கு வர சொன்னா என்ன நீங்க மையத்துக்கு வர வச்சிருக்கீங்க? ஆல்ரெடி நம்ம பிக் பாஸ் சீசன் செவனை பார்த்துருப்பீங்க. ஒரு வீடு ரெண்டாச்சு. அந்த ரெண்டு வீட்டுல பண்ற அக்க போற எப்பா சாமி என்னால போய் தாங்க முடியல. மனம் இருந்தால் மார்க்கம் வந்து வச்சா இல்ல மார்க்கம் உண்டு. என்ன சொல்றீங்க? பார்க்கறதுக்கு நானும் ஏதோ ஏஞ்சல் நினைச்சேன், கடைசியில பார்த்தா ஐயோ அது அப்புறம் தெரியுது ஏஞ்சலுக்கும் மேல ஏதோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. நீங்க சொன்னா எல்லாமே சரிதானே இருக்கும். கடவுள் இல்லைன்னு சொல்ல, இருந்தா நல்லா இருந்தா சொல்றேன். நன்றி. வேற மேடம், வேற வேற வேற.
வேற என்ன நீங்களே பேசுங்க, நான் உட்காந்து பார்க்குறேன்.
ஆக்சுவலிங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க, ஓ ஒரு நிமிஷம்.
எஸ்டிஆர் பேசுங்க.
அதாவது பாத்தீங்கன்னா நான் இங்க வந்த முன்னே பார்த்தேன், ரெண்டு கெட்டப்ல பார்த்தேங்க. ஒருத்தர் வந்து பத்து தலையில பார்த்தேன், அது எப்படி இவர் கெத்தா ஒருத்தர். சார் ஒரு நிமிஷம் ஸ்டேஜுக்கு வாங்களேன். அந்த ஆடியோ ஃபங்க்ஷன்ல வந்து எஸ்டிஆர் மாதிரியா இருக்கீங்க சார்.
இப்ப எல்லார்கிட்டயும் அடி வாங்க வைக்கணும், அதான் உன் பிளான்.
ஆக்சுவலி ஆக்சுவலி உங்களை பார்க்கும்போது நிறைய தோணும் சார். சார் ஒரு நண்டு வந்து என்ன கடிக்குது அப்படின்னா நான் தூக்கி போடுறேன். மறுபடியும் அந்த நண்டு வந்து என்ன கடிக்குது அப்படின்னா அப்படியே தூக்கி போடுறேன். ஏன்னா கடிக்கிறது நண்டோட வேலை, காப்பாத்துறது தமிழோட வேலை. தப்பா?
நான் ஒரு வாய்ஸ் சொல்றேன், ட்ரை பண்றீங்களா?
ஆ சொல்லு madam.
S J Suryah.
அவன் எல்லா வாய்ஸும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கான் இது வரைக்கும்.
ஆக்சுவலி தம்பி தான் சொன்னாரு, தம்பி வரும்போது எனக்கு எஸ்டிஆர் சொல்ற தங்கம் உன்னோட ஸ்டேஜ்ல கூட பாராட்ட சொல்றேன். Darling I love you.
S J Suryah sir.
ஏய் பொம்பளை சோக்கு கேக்குறாடா உனக்கு பொம்பளை சோக்கு?
அங்க பார்த்து பேசுறாத.
யோ வந்தா சுட்டா போனா ரிப்பீட், வந்தா சுட்டா போனா ரிப்பீட், வந்தா சுட்டா போனா ரிப்பீட், வந்தா சுட்டா போனா ரிப்பீட். தலைவரே முடியல தலைவரே, முடியல தலைவரே, முடியல தலைவரே, என்ன பண்றது?
ஏன்னா கஷ்டப்பட்டு அவரே கை தட்ட வைக்கிற கிளாப் பண்ணி நிறுத்த வச்சிருக்கேன்.
டேய் நானும் போராடிட்டு இருக்கேன்டா. முடியல தலைவரே, முடியல தலைவரே, முடியல தலைவரே.
ஓகே ஓகேங்க.
ஏங்க சமங்க,
Last of the favourite Arjun Das பாத்துறீங்களா? தெரியுமா?
ரிலாக்ஸ். அவன் பேர் டில்லி. அவன் தலையை கொண்டு அவனுக்கு லைஃப் டைம் செட்டில் பண்றான்.
Okay madam.
சம தெரியும்.
சூர்யா பிடிக்குமா மேடம்? யார் உங்க ஃப்ரெண்டுங்களா? சூர்யா சார். சூர்யா ஃப்ரெண்டாங்க பாருங்க, தெரியுமா?
என்ன ஆக்டர் சூர்யா தானே?
ஆ ஆமாங்க, ஆக்டரா சூர்யா. உங்க
என்ன சூர்யா சார் தெரியுமா? நான் ஹீரோ மாதிரி சொல்றேன்.
நான் என்ன சொல்லணும் நீ சொல்ல அப்புறம்.
என்ன சொல்லணும்?
ஏய் நீ என்னோட சொல்லு, நான் ஜாலியா கேட்பேன்.
நான் போய்
இங்க பாரு, நம்ம ரெண்டு பேரும் பேசுறது பர்சனலா பேசுறேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஓகே மேடம், நீங்க முடிச்சிருங்க. சரி மேடம், ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகா கண்டென்ட் கொடுத்து.
சூப்பரா பண்ணீங்க, செம.
ஆ thank you madam. ஐயோ இவங்க எல்லாம் பேர் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஹாய் பாலி, நான் நடிச்சு கூட பார்க்கல. காயத்ரி மேடம், நான் சொல்லணும் நிறைய சொல்லிட்டே போலாம். சார் அவரு உங்க இன்டர்வியூ பார்த்தேன், சிம்பிளா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவ்வளவு அழகா இருக்கீங்க. உங்களோட அழகின் ரகசியம் அந்த வெத்தலை பார்க்க தானே? கண்டிப்பா ரப்பு த்ரீ டைம்ஸ் பாட்டோட பாட்டோட தூக்கி கொடுங்க.
டா ரிலாக்ஸ். இருபத்தேழு வருஷம் ஆச்சு இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு.
Okay, thank you thank you sir. J K sir, உங்களோட ஃபேவரட் வாய்ஸ் என்ன சஜஷன் உங்களோட சார்? இன்றைய சிஎம் அவர் தான் உங்களுக்காக சார், வித் பர்மிஷன் பேசல.
ஆக உலகவர் ஓவியமே, உற்சாக காவியமே, கோடை நிலமலரே, மரகத முற்றே, மாணிக்க சிவப்பே, அமுதே, கனியே, நிறைய விஷயம் சொல்லிட்டு போகலாம். முதல்ல நான் இந்த இடத்துக்கு வரத்துக்கு நான் ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஜேகே என்டர்பிரைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் போட்டி நடத்தியிருக்காங்க. அருமையான ஒரு விஷயம். என் பையனை வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு. எல்லா குழந்தைகளும் விளையாட்டு திறமைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அருமையா பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சதுரங்கத்துல ஒரு குழந்தை அருமையா பார்த்தீங்கன்னா விளையாடி இருக்காங்க. அந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்லாம் போயிட்டு நல்லா ஜெயிச்சு வந்திருக்காங்க. வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம் கிடையாது, முயற்சி செய்யற தான் முக்கியம். உங்ககிட்ட சொல்லிட்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்ன சொல்றீங்க திராவிட?
Thank you thank you thank you. வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லவங்களுக்கு நன்றி. And J K brother is love brother sir, honourable thanks. First of all எனக்கு ஒரு இந்த அருமையான ஒரு மேடை சூப்பரான நெய்வேலி மக்கள் கிட்ட என் முகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பரிச்சுன்னு காமிச்சதுக்கு thank you brother. Raju பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதான் ஆமா, என்ன வந்து அழகா இன்ட்ரோ பண்ணி கூப்பிட்டீங்களே, கண்டிப்பா நன்றி சொன்னேன் இல்லையா? கண்டிப்பா நன்றி சொன்னேன். ரொம்ப ரொம்ப நன்றி. John is my signature, entertainment is my nature. Thank you thank you thank you so much.
Guys, இவ்வளவு அழகா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. இன்னொரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுத்தாதான் அடுத்ததா இன்னொரு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸ்.
கண்டிப்பா பிரதர், அவரை பத்தி சொல்லணும்னா யாரு நீங்களே சொன்னது நல்லா இருக்கும், நான் சொல்லக்கூடாதுல்ல.
Thank you so much.
Thank you thank you so much brother. Thank you
thank you so much. All the best. God bless you.
Thank you thank you bro.